கைகளால் அந்த மசாஜ் செய்ய செய்ய அவங்களுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும். நாலு நல்ல வார்த்தைகள் சொல்லுங்க, கண்டிப்பாக கடவுள் சரி பண்ணிடுவாரு, இந்த வலி உடனே உனக்கு குறைஞ்சிரும் பாரு அப்படின்னு சொல்லி பண்ணுறது பேர் தான் மருத்துவம். அதை விட்டுட்டு குறையுமா குறையாதா, எத்தனை பேருக்கு குறைஞ்சிருக்கு, எவ்வளோ நாளில் குறையும், இது எனக்கு சரியே ஆகாது, நான் இப்படியே இருந்துருவேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனதை விட்டு அகன்று போயிடணும். அதனால தான் தைலத்துக்கு கூட பேர் மகா நாராயண தைலம்னு வைக்கிறாங்க. அதனால் வாங்கிட்டு வந்ததில் ஒரு சிட்டிகை விபூதி கலந்து பயன்படுத்துங்க. மற்ற மதத்தவர் பிரேயர் ஆயிலாக அதை மாற்றி பயன்படுத்துங்க. இப்போ உங்கள் பிரேயர் ஆயிலுக்கு கூட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜபம் செய்துவிட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு மந்திரங்கள் உச்சரித்த பிறகு இதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக ஒரு பெயின் கில்லரால் தீர்க்க முடியாத வலிகளை கூட இந்த தைலங்கள்.